ஹலோ நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. இன்றைக்கி நம்ம பதிவில் வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த நான்கு குட்டிகளோட விற்பனை தான் பார்க்க போகிறோம். நான்கு குட்டிகளோட ரேட் டீட்டெயில்ஸ், லொக்கேஷன் வழக்கம் போல் சொல்லிடுவோம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குட்டிகள் நான்குமே பார்த்தீங்கன்னா கிடா குட்டிங்க. நாலு குட்டிக்குமே மூணு மாதம் ஆயிருக்குங்க. ரெண்டரை மாதத்துக்கு மேலே உள்ள குட்டி, மூணு மாதம் வரைக்குமே ஆயிருக்கும். நாலுமே இற மேய்ஞ்சி சாப்பிட்ற தரத்தில் உள்ள குட்டி. வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்த வீடியோ தான். ஸோ இன்றைக்கி எடுத்த வீடியோ அப்படியே நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. லொக்கேஷன் திருநெல்வேலியில் இருக்குங்க. நம்பரு வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். வாட்ஸ்அப் நம்பர் தான். மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் பேசணுனாலும் பேசி எடுத்துக்கோங்க. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜோடி ரேட்டு பதினொன்றாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பக்ரீத் கிடாக்கள் விற்பனைக்கு போடலாமா வேணாமா அப்படிங்கிறத வீடியோக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் ஒரு சில இது போடாமல் வச்சுருங்க. இருந்தாலும் நாளைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது கிடாக்கு மேலே விற்பனைக்கு இருக்குது, நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அது போக வீடியோ வேணுமா இல்லையா அப்படிங்கிறத வீடியோக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பக்ரீத் கிடா எடுத்து நம்ம கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க. ஆனால் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
பக்ரீத் கிடாக்கள் சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா.